வழி மட்டும் விடுங்க அவருக்கு.
இந்த இந்த இருக்கு, இந்த இருக்கு. ஏன்னா அவ்வளோ சரியான வேலை இருக்கு. பாப்பா
பையன் இருக்கா?
இருக்கா? எங்கே எந்த இடத்துல?
இந்த கும்மிக்குள்ள இருக்கு. இறங்கி
இப்போ தான் வந்துச்சா? எங்கே முன்னாடி பார்த்தீங்களா?
இப்பதானா?
வெளியில் போகிறதுக்கு அதே சான்ஸ் இருக்குங்க.
இப்போ ஒதுக்கி விடலாமா?
வெளியில் போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த கேப் இருக்குது. இப்போ உள்ள இது உள்ள போனால் பார்த்தீங்களா?
உள்ளே இருந்தால் மேலே இருந்து இறங்கிச்சு, அப்படியே இறங்கி.
சரி, அப்படி எடுங்க, அது ஒதுக்க முடியாது பார்ப்போம்.
ஏய் வாப்பா, இப்போ கிட்ட வா. இப்போ ஒதுக்குங்க. வா, இப்போ கிட்ட வா. இப்போ தான் அவர் வந்துட்டார்ல, இப்போ ஒதுக்கிடலாம். ஒத்திட்டு போச்சு வெளியே. சவுண்டுக்கு இப்போ வெளியேற.
நான் இந்த இதை இதை ஒதுக்கிட்டு இங்கே ஒரு ஆள் நின்றுக்க நட்டு அப்புறம் இங்கிட்டு கிராஸ் ஆயிராமா?
அது அங்கிட்டு போச்சுன்னா
இல்லை இல்லை, இதை இதை எடுத்துட்டு இங்கே நின்று வச்சுக்கலேன் தெரிஞ்சிடும்.
அங்கிட்டு அதுல ஏறி வந்திருக்கேன்.
இதை எடுத்து வச்சுக்கலேன்.
அதான் இதுல வந்திருக்கு, வந்து இப்படி இறங்கிருக்கு.
இல்லை இல்லை, இங்கே எடுத்துட்டு வச்சுக்கலாம், அங்கே அங்கிட்டு கரெக்டாக இருக்கும். இதை உங்களுக்கு ஓப்பன் வச்சு வச்சுக்கலேன். ஏன்னா இங்கிட்டு கிராஸ் ஆயிரும் அப்புறம் பார்த்துட்டுங்க. அந்த பெட்டி மட்டும், அந்த பெட்டி மட்டும் மெதுவாக எடுங்க.
இருக்கா?
அப்படி வெட்டி மட்டும் சும்மா நீங்கள் டம்முன்னு போட்டுறாதீங்க. வெட்டி சும்மா நீ என்ன பட்டி என்ன நீ என்ன
லேசாக இருக்கு.
என்ன டாக்டர் டாக்டர் சாயிங்க டாக்டர் சாயிங்க டாக்டர் ஆயின.
இருக்குண்ணே, இல்லை இந்தா இருக்குண்ணே. சரியான பிரச்சனை. இருக்கு இருக்கு இருக்கு. வலி வலி வலி.
இந்த இது என்ன வெட்டி என்ன வெட்டி என்ன
இந்த வரேன் வரேன் வரேன்.
அப்படியே பிடிச்சிக்கிறவானே.
அப்படியே வச்சுக்கோங்க.
அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடிட்டு தான் இருக்கு.
ஆ ஓகே.
சாரதாண்ணே.
ஆமாம், ரொம்ப அமைதியாக எடுங்க.
அது இருந்தாலும் வெளியே
ஓடுது.
அங்கிட்டு போயிடுவானே.
நீ அப்படியே இல்லை. ஆனால் இந்த இந்த மாட்டல இது இது இழுக்கலாமா இதை?
ஆ இழுக்கலாம், லைட்டாக இழுக்கலாம்.
யாராவது ஒரு ஆள் இழுங்க வந்து.
லைட்டாக இழுக்கவா?
ஆ நீங்கள் இழுங்க, யாராவது ஒரு ஆள் இழுங்க.
பெட்டியை லைட்டாக இழுத்து விடுங்கண்ணே. பெட்டிக்குள்ளே போயிடுச்சோ?
ரெண்டு பெட்டிங்க, ஒரு பெட்டி இல்ல, ரெண்டு பெட்டி இது.
அந்த அடுத்த பெட்டியை மட்டும் லேசாக நகட்டி விடுங்க அவர்.
தள்ளுங்க தள்ளு தள்ளுங்க. போட்டோ எழுத முக்கியமா அது?
ஆ கீழே இருந்து. ஆஹா அப்படி.
இல்ல இல்ல இல்லையா?
பாப்பு கண்ணாடி.
அந்த கல்ல கல்ல நான் எழுப்பியா காசி? இல்ல இல்ல இந்த காசி.
நான் இது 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 மட்டும் என்ன போனேன்.
இல்ல சேர்த்து இல்ல சேர்த்து இல்ல, இன்னும் கொஞ்சம் இல்ல.
சனிங்களே.
இழு போய் இழு இழு. ஏன் மேல இது இருக்கு பாரு. வரும் மண்டைக்கு வந்து அருண் மேல இது இருக்கு,
அதெல்லாம்
எடுத்து கீழே வச்சோன்னா இழுக்கிறது வசதியா இருக்கு.
என்னண்ணே அது வரமாட்டுதா?
இழுக்க முடியல.
இது என்ன இது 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 என்ன
என்ன என்ன என்ன
இருண்ணே இருண்ணே.
விட்டுட்டு ஒன்றா பிடிக்க முடியாது அப்புறம்.
அது வேறையா?
ஆ
அது
ஏய் என்ன இல்ல இல்ல இழுக்கவானே.
ஆ போனேன் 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 அப்படியே என்ன அப்படியே பாருங்க.
அங்கிட்டு வருவானே வீடியோ எடுத்துட்டு.
இல்லை நீங்கள் அப்படியே இழுங்க, அப்படியே
ம்.
நீங்க அப்படியே பிடிக்க முடியாது.
இன்னும் பின்னாடி கரண்டி இருக்குது, பார்த்து வாங்க.
இங்க போகுது தலை இங்க இருக்கு.
இந்த அந்த வந்துச்சு. ஆமாம், பின்னாடி கரண்ட் இருக்குது, பார்த்து வாங்க. கரண்டி கரண்டி என்ன பார்த்து கரண்டி, அதான் சொன்னேன், கரண்டி இருக்குது, பார்த்து வாங்க.
அதெல்லாம் இங்கிட்டு இருக்கு. இழுக்க வேணா.
இல்லை இழுங்க இழுங்க.
வலி வலி மட்டும் விடு அவருக்கு.
இந்த வந்து என்ன இந்த இருக்கு பாரு. ஏன்னா அவ்வளோ சரியான வேலை இருக்குது. போ போப்பா.
கை இருக்கா?
சரி பாரு. சாரா சாரா.
அப்படியே வாங்க.
ஆ பழையபடி உள்ளே போயிடுச்சா?
சின்ன வயசுலேயே சார்.
இந்தா வந்துருச்சு தலை. இந்தா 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 இருக்கு பாருங்க. ஆ.
அது சுத்துது பாருங்க.
ராஜனா.
சாரை தான்
இது கடிக்க போறது கிடையாது.
நல்லா கடிக்கும், விஷம் கிடையாது.
அடிக்கும்.
நல்லா கடிக்கும்.
ஒரு
அது ஒரு ஆறு ஏழு அடி இருக்கும்.
ஏழு அடி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் ஏழு அடி.
ஆறு அடி ஏழு அடி இருக்கும்.
ம், ஆறு அடி.
அவருக்கு மேல இருக்குல்ல, அட்டேங்கப்பா, ஏழு அடி இருக்கா?
ஆறு அடி இருக்கும்.
வழுக்குமா கையில் பிடிச்சா?
சரிங்களா?
கையில் பிடிச்சா வழுக்குதா அது?
ஆ, வழுக்கு தோல் இப்போ தான் உரிச்சிருக்கு.
ம். ம்.
ஏழு அடியா இருக்குன்றாரு.
ஆமாம்.